மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்க இதை பண்ணணும். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் அப்ளை பண்ணுறவங்க இதை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இது என்னென்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சில இஷ்யூஸ்லாம் வருது அப்ளை பண்ணும்போது, அதுவும் என்னென்னு பார்க்கலாம். முக்கியமாக எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணுவீங்க. அதுக்கு முன்னதாக ஒரு லாகின் க்ரியேட் பண்ணுவீங்க. Aadhaar card, email ID, phone நம்பர்லாம் கொடுத்து, சரிங்களா? அடுத்தது பாஸ்வேர்டெலாம் கொடுத்து பண்ணுவீங்க. அந்த லாகின் க்ரியேட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு டைம் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த லாகின் ஆகி போகணும். அப்போ ஒரு ஒரு டைமும் ஓடிபி கேட்கும். ஒரு 2-3 டைம் பண்ணும்போது ஓடிபி தொடர்ந்து வருது. ஆனால் அடிக்கடி அது மாதிரி பண்ணும்போது சில டைம் ஓடிபி வரமாட்டேங்குது, சில டைம் ரொம்ப லேட்டாக வருது. அதனால் லாகின் அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருக்காதிங்க. அது என்னென்னு சொல்லிட்டு பார்த்து பண்ணுங்கள். ஒரு ஒரு டைம் நீங்கள் லாகின் பண்ணும்போது மொபைலுக்கு ஓடிபி வரும், அதை கொடுத்து போகிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணும்போது, டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. வெப்சைட் நம்ம சாதாரணமாக லேப்டாப்பில் மொபைல் டேட்டா அது மாதிரி கனெக்ட் பண்ணி பண்ணும்போது இந்த 4G டேட்டாவில் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அப்புறம் டாக்குமெண்ட் அப்லோட் ஆகும்போது எதுவுமே காட்ட மாட்டுது. அப்லோடிங் டாக்குமெண்ட்னோ இல்லை லோடாக இருக்கிற மாதிரி எதுவும் காட்டாது. அந்த பக்கத்தில் ஜாவா ஸ்கிரிப்டு வாய்டு ஜீரோன்னு சொல்லிட்டு மட்டும் ஒரு அது அப்லோட் ஆகும்போது அந்த மெசேஜ் மட்டும் சைடில் காட்டிக்கிட்டு இருக்கும் அந்த லோட் ஆகிறதுக்கு. அது மட்டும் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடி இது ஒர்க் ஆகுதா, லோட் ஆகுதா, இல்லை அப்லோட் ஆகிட்டுருக்கான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. லேட்டாக தான் ஆகுது. லேட்டாக அப்லோட் ஆன மாதிரி தான் அது அப்லோடிங் சக்ஸஸ்ஃபுல்லி அந்த ரெண்டாவது ஸ்டெப்பு முடிகிறதுங்கிறது தெரியுது. அதனால் நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா அப்லோட் ஆக கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் கீழே அந்த ஜாவா ஸ்கிரிப்ட் வாய்டு ஜீரோன்னு இருக்கும். அது மாதிரி ஓரத்தில் சைடில் இருக்கான்னு பார்த்துக்கங்க. அதனால் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்கள். ஏன்னா இடையில நீங்கள் ரெஃப்ரெஷ் கொடுத்தாலோ இல்லை திரும்ப திரும்ப கொடுத்தாலோ அது அப்லோட் ஆகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் திரும்ப அதை பண்ண வேண்டியிருக்கும். அது மாதிரி ஒரு ஒரு டைம் டீட்டெயில் ஃபில் பண்ணும்போது ஒரு ஒரு பேஜாக சேவ் பண்ணிவிட்டு போங்க. அடுத்தது அதிலே இருக்கும் சேவ் ஆப்ஷன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த PDF file எல்லாமே 115 கேபிக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்ஸு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸு, அப்புறம் டெக்னிக்கல் சர்டிஃபிகேட்டு, இது எல்லாத்துக்குமே அப்லோட் பண்ண ஒரே ஒரு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த எல்லா சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் ஒன்றா மெர்ஜ் பண்ணி அதை 115 கேபிக்குள்ளே கம்ப்ரஸ் பண்ணி அனுப்பணும். பொதுவாக 115 கேபிக்குள்ளே கம்ப்ரஸ் பண்ணாலே டீட்டெயில்ஸ் தெளிவாக தெரியாது. இதில் எல்லா education document, community certificate, technical certificate எல்லாமே மெர்ஜ் பண்ணி பண்ணும்போது அந்த கம்ப்ரஸ் பண்ணும்போது இன்னும் சுத்தமாக தெரியாது. ஆனால் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இது ஃபார்மாலிட்டிக்கு தான். ஏன்னா டைரக்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் தான் மெயினாக சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணுவாங்க. அதனால் அந்த சர்டிஃபிகேட்டோட நம்பர் மற்ற டீட்டெயில் கரெக்டாக கொடுங்க. சரிங்களா? அப்புறம் ஒரு ஒரு ஃபைலுமே 115 கேபிக்குள்ளே தான் இருக்கணும் அந்த நீங்கள் அப்லோட் பண்ணுறது. அந்த எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, ஏதோ 10th 12th என்னென்ன வச்சுருந்தாலும் சரி, டிகிரி, அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, டெக்னிக்கல் சர்டிஃபிகேட்டு, இது எல்லாமே மெர்ஜ் பண்ணி ஒரே பிடிஎஃப் ஃபைலாக வச்சுக்கோங்க 115 கேபிக்குள்ளே. அடுத்து அது மாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் எத்தனை ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் எல்லா பிஎஸ்டிஎம்மையும் அது மாதிரி ஒன்றா மெர்ஜ் பண்ணி 115 கேபிக்குள்ளே வச்சுக்கோங்க. அடுத்து ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்டு, என்னென்ன ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கீங்களோ, இல்லை பிஎஸ்டிஎம் வச்சுருந்தாலும் அதையும் கூட, இல்லை வெறும் பிஎஸ்டிஎம் மட்டும் தான் உங்களுக்கு ப்ரையாரிட்டினா நீங்கள் பிஎஸ்டிஎம்க்கு அப்லோட் பண்ண அந்த மெர்ஜ் பண்ண ஃபைலே இதுக்கு அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லை இது இல்லாமல் மோர் தென் ஒன் ப்ரையாரிட்டி வச்சுருக்கீங்கன்னா எல்லாமே மெர்ஜ் பண்ணி ஒரே ஃபைலாக அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த ஆதார் கார்டெல்லாம் தேவையில்ல, ஸ்டார்டிங்கில் கொடுக்குற ஆதார் டீட்டெயில் போதும். அடுத்து இந்த பேன் கார்டு, அடுத்து பாஸ்போர்ட்டு, அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் அதெல்லாம் இருந்துச்சுன்னா கொடுங்க டீட்டெயிலு, இல்லைன்னா நோன்னு கொடுத்துடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் 8th qualification உள்ள போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபோட்டோ சிக்னேச்சரை அப்லோட் பண்ணோம்னா அது வெளில காட்ட மாட்டேங்குது. அது மாதிரி லாஸ்ட்டாக ப்ரிவியூ பார்க்கும்போது, வியூ பார்க்கும்போதும் இந்த சிக்னேச்சர் ஃபோட்டோ காட்ட மாட்டுது. ஆனால் 10th குவாலிஃபிகேஷனுக்கு உள்ள அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா கிளியராக நம்ம அந்த பிரிண்ட் பண்ணும்போது இல்லை சிக்னேச்சர் ஃபோட்டோலாம் அப்ளை பண்ணும்போதே நம்ம அப்லோட் பண்ணால் உடனே காட்டுது. அது பார்த்துக்கங்க, அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது, எல்லாருக்கும் இதுதான் போல். 8th குவாலிஃபிகேஷனுக்கு அந்த ஃபோட்டோ சிக்னேச்சர் லாஸ்ட்டாக இது பண்ணும்போது காட்டவே மாட்டேங்குது, அதுக்கான ஷோ பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. இதுவே 10th குவாலிஃபிகேஷன்னா ஃபோட்டோ இருக்கிற இடத்துல ஃபோட்டோவும் கீழே சிக்னேச்சரும் வந்துடுது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த அப்ளை பண்ணும்போது நீங்கள் அதை கொடுத்துருக்க குவாலிஃபிகேஷனோட அதிகமாக இருந்தால் ஆமாம் அதிகமாக ஹையர் ஸ்டடீஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு எஸ் கொடுத்துங்க. சில டைம் அந்த ஃபார்ம் நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு அடுத்த பேஜுக்கு போயிட்டு வந்து பார்த்தாலும் அந்த இது பார்த்திங்கன்னா எதுவும் செலக்ட் பண்ணாமல் செலக்டில் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க எஸ்ன்னு கொடுத்து. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அடுத்த ஒரு குவாலிஃபிகேஷன் உள்ளதுக்கு அடுத்த திரும்ப அப்ளை பண்ணும்போது இந்த ஃபஸ்ட்டு பேஜ் மட்டும் எல்லாமே நீங்கள் ஏற்கனவே கொடுத்ததை வச்சு ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஆதார் கார்டு பேரெல்லாம் நீங்கள் லாகின் இதை வச்சு ஃபுல்லாக இருக்கும், அதை நீங்கள் செக் பண்ணிங்க. அப்போயும் பார்த்தீங்கன்னா அந்த ஹையர் ஸ்டடீஸ் படிச்சிருந்தீங்கன்னா அது செலக்ட் ஆகாமல் தான் இருக்கும். அதை நீங்கள் ஒரு ஒரு டைமும் அதை பார்த்து செக் பண்ணி ஹையர் ஸ்டடீஸ் படிச்சிருந்தா எஸ் கொடுத்தே போவாங்க, அவ்வளோவா ஏஜ் பார் வராது. அப்படி கொடுத்துமே சில பேருக்கு ஏஜ் பார் வருதுன்னு சொல்லியிருக்காங்க, அது சரி பண்ணிவிடுவாங்க, அது எதுவும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் இருந்தால் கரெக்டாக எஸ் கொடுத்துட்டு டீட்டெயிலாம் ஃபில் பண்ணால் அது மாதிரி ஏஜ் பார் மேக்ஸிமம் வராது. அடுத்து லாகின் ஓடிபி தான், ஒரு ஒரு டைமும் லாகின் பண்ணும்போது ஓடிபி கொடுக்கணும். சில டைம் வருது, அப்புறம் அடிக்கடி அதிக டைம் கொடுக்கும்போது ஓடிபி வரமாட்டேங்குது. அதனால் 2-3 டைம்லேயே நம்ம போயிட்டு கரெக்டாக அப்ளை பண்ணி பார்த்துக்கங்க.
அடுத்து இப்போ 10th குவாலிஃபிகேஷனுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்கும் அதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் உள்ள எல்லா போஸ்ட்டுக்கும் சேர்த்து ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக் தான் அப்ளை பண்ணணும். அடுத்து 8th குவாலிஃபிகேஷனுக்கு நீங்கள் அதை தனியாக அப்ளை பண்ணுவீங்க. அப்படி தனியாக அப்ளை பண்ணுற அந்த இன்னொரு எக்ஸாம்ஸ் அந்த 8th qualification பண்ணுறீங்கன்னா அதுக்கு இந்த டிஸ்ட்ரிக்கும் கொடுக்கலாம், இல்லை வேறு டிஸ்ட்ரிக் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் எக்ஸாம் அடுத்தடுத்த நாளில் இருக்கிறதுனால ட்ராவல் பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க, அது கஷ்டமாக இருக்கலாம். அடுத்து முக்கியமானது பேமெண்ட்டு. இப்போ பேமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட்டோ யூபிஐயோ நெட் பேங்கிங்கோ பண்ண முடியாது, offline payment தான். offline payment இப்போ நீங்கள் எல்லாமே அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் என்னென்ன போஸ்ட்டுங்கிறத நீங்கள் கண்ட்ரோல் அழுத்தி எல்லாமே செலக்ட் பண்ணிப்பீங்க. அது மாதிரி எல்லாமே போஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு எல்லா அப்ளிகேஷன் ப்ரொசீஜரை லாஸ்ட்டாக ஃபைனலாக டிக்ளரேஷன்லாம் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அதோட முடிஞ்சிடும். அப்போ நீங்கள் வெளில வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் அப்ளைன்னு இருந்த டேப் இருந்திருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு தான் போயிட்டு அப்ளை பண்ணியிருப்பீங்க எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும். இது மாதிரி அப்ளிகேஷன் ஃபுல்லாக முடித்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா லாஸ்ட்டாக நீங்கள் வெளில வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா வியூன்னு இருக்கும். ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா, இல்லைனா பக்கத்தில் பெண்டிங்னு வரும், அப்ளிகேஷன் பாதியில் பெண்டிங் இருக்குது, இல்லை பேமெண்ட் பெண்டிங் இருக்குது, அந்த இது வரும். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா அப்ளிகேஷன் is submitted, payment மட்டும் பெண்டிங் இருக்கும். அப்ளைனுங்கிற இருந்த டேப்புக்கு பதிலாக வியூன்னு இருக்கும், அதை வியூ பண்ணி உங்களோட அப்ளிகேஷனை பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே இன்னும் ரெண்டு டேப்பு புதுசாக ரெண்டு பட்டன் க்ரியேட் ஆகிருக்கும். என்னென்னா ஒன்று செல்லான்னு சொல்லிட்டு, இன்னொன்று அப்லோடு பெய்டு செல்லான்னு சொல்லிட்டு. அந்த வியூ வந்து டாக்குமெண்ட் பார்த்துக்கலாம் அப்ளை பண்ணதை. அந்த அப்ளை பண்ணதுக்கு பிறகு இந்த புதுசாக உருவாகிருக்கிற டைப்பில் செல்லான் அப்லோடு பெய்டு செல்லான் இருக்குல்ல, இதில் செல்லான் தான் நீங்கள் பேமெண்ட் கட்டுறதுக்கு. ஆன்லைனில் பேமெண்ட் பண்ண முடியாது. அந்த செல்லானுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்தெந்த போஸ்ட்டுக்கெலாம் நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்களோ அதுக்கு அமௌண்ட்டு கால்குலேட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஒரு இந்தியன் பேங்க் செல்லான்னு க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அந்த சிஸ்டம்லேயே ஆட்டோமேட்டிக்காக வெப்சைட்டில் க்ரியேட் ஆகிடும். அந்த செல்லானை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு போயிட்டு உங்களோட சிக்னேச்சர்லாம் போட்டுட்டு பணம் கொடுத்து பேங்கில் பணம் கட்ட வேண்டியதான். பணம் கட்டிட்ட மாதிரி அதுக்கு இந்த அவங்க ஒரு ரெசிப்டை கிழிச்சிக்கிட்டு மீதி உங்களுக்குள்ள அந்த ஹைகோர்ட் காப்பியையும் கேண்டிடேட் காப்பியையும் சீலு சிக்னேச்சர் டேட்டெல்லாம் போட்டு அந்த கொடுப்பாங்க ரெசிப்ட்டு. இந்த ரெசிப்ட்டில் இந்த ரெசிப்ட்டு செல்லானில் கேண்டிடேட்டுக்குள்ளது உங்களுக்குள்ளது, அதை நீங்கள் உள்ள ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்கிட்டு அந்த நடுவில் இருக்குல்ல ஹைகோர்ட் காப்பின்னு சொல்லிட்டு இந்த காப்பியை மட்டும் அப்லோட் பண்ணணும் வெப்சைட்டில். அதுதான் அப்லோடுக்கு அந்த மூணாவதாக வருது பாருங்கள் ஆப்ஷனு, அப்லோடு பெய்டு செல்லான்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் அப்லோடு பண்ணணும். இது மாதிரி பணம் கட்டிட்டேன் அப்படின்னுங்கிறதுக்கு அந்த பணம் கட்டி பேங்கில் பணம் கட்டிட்டு அந்த ரெசிப்ட் கொடுக்குறதுல ஹைகோர்ட் காப்பியை இல்லை 3 காப்பி 2 காப்பியுமே நீங்கள் அப்லோட் பண்ணாலும் சரி, அப்லோடு பெய்டு செல்லான்ங்கிற இடத்துல நீங்கள் அப்லோட் பண்ணணும். இப்படி தான் பேமெண்ட் பண்ணணும்.
முன்னாடி மாதிரி மற்ற டிஎன்பிஎஸ்சியில் மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்டோ யூபிஐ அந்த வகையில் பண்ண முடியாது. ஆஃப்லைன் பேமெண்ட்டு தான். நீங்கள் அப்ளிகேஷன் முடிச்சுட்டா அப்போ வெளியில் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் சப்மிட்டட் பேமெண்ட் பெண்டிங்னு இருக்கும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் இது பண்ணீங்களோ அங்கே நீங்கள் பிறகு கூட லாகின் பண்ணி பண்ணிக்கலாம். அங்கே வியூனுங்கிறதுல அப்ளிகேஷனை பார்த்துக்கலாம். அடுத்து செல்லானுங்கிறத கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செலக்ட் பண்ண போஸ்ட்டுக்கு ஒரு செல்லான் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். அந்த அமௌண்ட்டை போயிட்டு பேங்க்கில் கட்டிட்டு அந்த செல்லானுங்கிறது ஒரு ரெசிப்ட் மாதிரி தான் வச்சுக்கோங்க. முன்னாடியெல்லாம் காலேஜில் நம்ம எக்ஸாம் ஃபீஸ் கட்டும்போது இது மாதிரி தான் ஒரு செல்லான் கொடுப்பாங்க. நம்ம ஃபில் பண்ணி கட்டுவோம். கட்டிட்ட பிறகு காலேஜில் ஒரு காப்பி எடுத்துக்கிட்டு பேங்க்கில் ஒரு காப்பி எடுத்துப்பாங்க, நமக்கு ஒரு காப்பி கொடுத்துருப்பாங்க அந்த ஒரு ரெசிப்ட்டு. அது மாதிரி தான் மூணு காப்பியுமே ரெசிப்டாக இருக்கும். அது செல்லானா ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகி டைப் பண்ணி வந்திருக்கும். அதை நீங்கள் போய்ட்டு பணத்தை கட்டிட்டு அந்த ஹைகோர்ட் காப்பினுங்கிற அந்த ரெசிப்ட்டு அவங்க சீல் போட்டு சைன் பண்ணி கொடுத்துருப்பாங்களே, அதை இந்த அப்லோடு பெய்டு செல்லானுங்கிற இடத்துல கிளிக் பண்ணி அதை அப்லோடு பண்ணணும். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அதனால் மே 27 வரைக்கும் கடைசி வரைக்கும் போகாதீங்க. ஏன்னா ஆஃப்லைனில் பேங்க்கில் போய்ட்டு பேமெண்ட் கட்டிட்டு அதுக்கப்புறம் செல்லான் அப்லோட் பண்ணுற ப்ராசஸ்லாம் இருக்கிறதுனால ஒரு லாஸ்ட்டாக முடியறதுக்கும் ஒரு 2-3 நாள் முன்னாடியே பண்ணிவிடுங்க. ஏன்னா சாட்டர்டே சண்டேலாம் பேங்க் இருக்காது, அதெல்லாம் இருக்குது, பார்த்துக்கங்க. நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2-3 நாள் கழிச்சு கூட என்றைக்கு நீங்கள் பேமெண்ட்டு போயிட்டு பேங்க்கில் கட்டுறீங்களோ அதுக்கு பிறகு வந்துட்டு செல்லானை அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் முக்கியம். இதை பார்த்துக்கங்க. இது நீங்கள் முன்னாடி மாதிரி ஆஃப்லைனில் இருக்கும், ஆச்சா ஆன்லைனில் இருக்கும்னு நினைக்க வேண்டாம். ஆஃப்லைனில் தான் பேமெண்ட் கட்டணும். Okay, thank you.